எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோட நான் கூட்டணி வச்சோமோ அப்பவே ஸ்டாலினுக்கு பயம் வந்து விட்டது. இன்றைக்கு கூட பேசுறாங்க, எப்படி எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டு எப்படி கூட்டணி வைத்தார் என்று. எங்க கட்சி நாங்க கூட்டணி வைப்போம், நீ ஏன் பதற? உனக்கு ஏன் கவலை? துடிக்கிறாங்க. பத்திரிகை எடுங்க, எல்லா கூட்டத்திலையும் திமுக வந்தாலும் சரி, அந்த கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சி தலைவர்கள், இடது கம்யூனிஸ்ட், வலது கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை, எல்லா கட்சியும் பதறுகின்றது. பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சுட்டாங்க. எங்க கட்சி நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், நீ ஏன் பதற?
முன்பு ஒரு தவறு செய்து விட்டேன். பிஜேபியோடு தேர்தல் கூட்டணி வைத்துக் கொண்டேன். நான் செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் துணிச்சல், தைரியம் எனக்கு என்றைக்கும் உண்டு. அந்த தவறுக்கு பரிகாரமாகத்தான் நானே பிஜேபி ஆட்சியை கவிழ்த்தேன். இனி எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது.